வணக்கம். தமிழ் ஒரு மதிப்பெண். ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல்? விடை கலித்தொகை. எந்நாட்டு அரண்மனை சித்திரங்களில் காளைப்போர் குறித்த செய்திகள் காணப்படுகின்றன? விடை எகிப்து. எந்த நாகரிக வரலாற்றில் காளை முக்கிய பங்கு வகிக்கிறது? விடை சிந்துவெளி. ஏறு தழுவுதல் எந்த நிலத்து மக்களின் அடையாளத்தோடு பிணைந்தது? விடை முல்லை. காளை சண்டையை தேசிய விளையாட்டாக கொண்டுள்ள நாடு எது? விடை ஸ்பெயின். வசி என்பதனுடைய பொருள்? விடை மலை. பரப்புமின் என்பதன் இலக்கண குறிப்பு? விடை ஏவல் வினைமுற்று. கூவல் என்பதனுடைய பொருள்? விடை தானியம். மணிமேகலை துறவு என்று அழைக்கப்படும் காப்பியம்? விடை மணிமேகலை. மணிமேகலையில் அமைந்துள்ள காதைகளின் எண்ணிக்கை? விடை முப்பது. நன்னூற் புலவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சீத்தலை சாத்தனார். தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. விடை பண்புத்தொகை. கடைக்காப்பாளர் என்பவர் எக்குழுவில் இடம்பெறுவார்? விடை எண் பேராயம். பட்டிமண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்று கூறும் நூல்? விடை மணிமேகலை. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் நூலின் ஆசிரியர்? விடை மா மா ராசமாணிக்கனார். நன்றி.